என்ன சொல்றாரு தெரியுமா? சீமா விஜய் பத்தி என்ன சொல்றாரு தெரியுமா? ஏன் வந்து சனிக்கிழமை தோறும் அவர் வைக்காருன்னு ஒரு நிருபர் கேட்கறான். அதுக்கு அவரு சொல்றாரு, இல்ல அதுக்கு சீமான் சொல்ற பயல பாருங்க.
அப்படி
அதாவது அவருக்கு சொந்த சரக்கு இல்ல, இது அதாவது எல்லாம் மனப்பாடம் பண்ணி தான் பேசுவாராம். அதனால ஒரு வாரம் ஃபுல்லா இருந்து வீட்டுல இருந்து மனப்பாடம் பண்ணுவாராம் எப்படி பேசணும்னு.
இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு.
அதால வந்து இல்ல, அதால அதை தான் அவர் வந்து அந்த வீக்கெண்ட்ல சாட்டர்டே வந்து இருந்து பேசுறாரு. சொல்ல புரியுதா? மனப்பாடம் பண்ணி வந்து பேசுற தலைவர். காமராஜரை பத்தி ஒரு 10 நிமிஷம் பேச சொல்லுங்க, விஜயால முடியாது. கக்கனை பத்தி பேச சொல்லுங்க, முடியாது.
இல்ல பேசி இவர் என்னத்தை கண்டாரு 15 வருஷமா?
இல்ல இப்படி சீமா இல்ல சீமா இப்படி பேசுறாரு.
செயல்ல செய்யணுமே. பேச்சு மட்டுமே அரசியல்வாதிக்கு ஒரு அழகல்ல.
ஆனா அதே டைம்ல
நல்ல மனசு இருந்தா போதும், மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய நல்ல மனசு இருக்கு தளபதி விஜய் அவர்களுக்கு.
சரி, இவர் விஜய் எப்படி சொல்றாருல, ஒரு வாரம் முழுதா இருந்து வீட்டுல இருந்து மக்கப் பண்ணி எக்ஸாமுக்கு ஒப்பிச்ச மாதிரி ஒப்பிக்கிறாரு, சனிக்கிழமை முதல்ல பேசுறான்னு சொல்றாருல. அதே சீமான் அவரு தமிழக முதல்வர் ஸ்டாலின் கேட்க முடியுமா? ஏங்க நீங்க பேப்பரை வச்சு பேச படிக்கிறீங்க, எப்படி பேப்பரை வச்சு படிக்கிறீங்க? அதுவும் அவன் கேட்கிற கேள்வி நீங்க கொடுக்குற, ஆமா அவன் கேட்கிற கேள்வி நீங்க சொல்ற பதிலே தப்பா இருக்கு.
துண்டுச்சீட்டை வச்சு படிக்கிறீங்க.
அதை நிப்போடுற கிண்டல் பண்ற மாதிரி இருக்கு. நீங்க வந்து பேப்பரை வச்சு படிக்கிறீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்க முடியுமா?
ஏண்டா இந்த மாதிரி பேச்சு அலைகிற? சேவை செய்ய வந்தா சேவை செய். நான் அடைக்கலம் தேடி வரவில்லை, படைக்கலத்தோடு வர. யாரும் வான்னு உன்னை கூப்பிடலையே, எதுக்கு வர்ற? எதுக்கு வர்ற? இந்தா என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை. டேய், மக்களின் பிரச்சனையை இந்த நிலத்துலடா, இந்த நிலத்துல டேய் உனக்கு சொல்றேன், ஐயா எம்ஜிஆர் நடிகர்னு நினைக்காத, 1.5 மணி நேரம் ஆனாலும் எழுதி வச்சு படிக்காம பேசுவாப்புல. ஐயா விஜயகாந்த பார்த்துக்க, மனசுல இருந்து பேசுவாப்புல, மக்களின் மொழியிலே பேசுவாரு. ஆனா ஐயா ஸ்டாலின் கூட இந்த மாதிரி சின்ன சீற்றா, என் தம்பியும் ஐயா எடப்பாடியும் முழு சீற்றா. இதை பார்த்து எழுதுற மாணவன், படிச்சு எழுதுற மாணவன், எந்த மாணவன் நல்ல மாணவன் நீங்க தான் முடிவெடுக்கணும். இது என்ன பண்ணிக்கிறது, என்ன பண்ணிக்கிறது? இப்ப பாத்தீங்கன்னா இருங்க இருங்க வாங்க, இவங்கெல்லாம் மழையில பேச முடியாது, காகிதம் நனைஞ்சிரும். அது ஒரு துணையும் கட்டாத ஒரு தலைவன் வந்தான், பல அணைகளை கட்டி நீரை தேக்கி வச்சு போனான். இவன் ஒரு அணையும் கட்டாதவன் பல துணைகளை கட்டி பிள்ளை குட்டியில பெற்று அத்தனைக்கும் பதவியை வச்சு விட்டு போனான். படிக்காத அவன் ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வச்சு விட்டு போனான். இவன் ஊரு ஊருக்கு 5-6 டாஸ்மார்க்கெட் திறந்து குடிக்க வச்சு விட்டு போனான்.
நமக்கு அவனும் தலைவன் இவனும் தலைவன். அவன் சமாதி எங்க இருக்குன்னு உனக்கு தெரியாது, இவன் சமாதி 200 கோடியில கடற்கரையில் இருக்குன்னு உனக்கு தெரியும். இந்த சமாதி கட்டியவர்களுக்கெல்லாம் சமாதி கட்டாது நமக்கு விடிவு இல்லை.
சரியாகத்தான் சொல்கிறார் அண்ணன் சீமான். அதையே தான் சொல்கிறது ஆர்கே அறம்பாடி சித்தர் என்ற பெயரில் வெளியிட்ட பாடல் வரிகள். பூஞ்சரடு அறுத்தோரும் புதையல்களை கடல் கடந்து பதித்தோரும் கடுங்கொடுமை பல புரிந்து கனகமெல்லாம் குவித்தோரும் கொள்ளையிட்ட பொருள் காக்க குழுவெனவே ஒன்று கூடி கொள்கைகளை குழி தோண்டி கொல்லையிலே புதைத்துவிடும் குங்கும கதிர்குழுவும் குமுதம் போன்ற மறைமலரும் இருள் சூழ்ந்த இலைதலையும் இன்னும் பல சிறுமைகளும் நட்டப்பட மனமேயின்றி எட்டப்பனாய் மாறி வந்து எந்நிலைக்கும் செல்லுவாரே என்கிறது. அது உண்மை என்பதற்கு உதாரணம் கடலூரில் விஜய் பாடிய பாட்டும் அது தொடர்பான துன்பியல் நிகழ்வும் தொடரும் செய்திகளும்.
ஒரு க்ளூ ஒண்ணு கொடுக்கலாமா? பாட்டிலுக்கு 10 ரூபா, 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 பாட்டிலுக்கு 10 ரூபா.
கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் உடல்கள் இரவோடு இரவாக பிரேத பரிசோதனை செய்யப்பட்டதாக மனுதாரர் குற்றம் சாட்டினார். இதற்கு பதிலளித்த நீதிபதிகள், உயர்நீதிமன்றம் மாவட்ட நிர்வாக சிறப்பு அனுமதியோடு உடற்கூராய்வு நடத்தலாம் என்றும், பரஸ்பரம் குற்றம் சாட்டிக்கொண்டே இருக்க முடியாது, உண்மை என்னவென்பது வெளிவர வேண்டும் என்றும் மனுதாரருக்கு விளக்கம் அளித்தனர். அதே நேரம் கரூர் அரசு மருத்துவமனையில் 41 உடல்களுக்கு பிரேத பரிசோதனை செய்வதற்கான கட்டமைப்பு உள்ளதா என்றும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர்.
நாடகம் விடும் நேரம்தான் உச்ச காட்சி.